அவர்கள் உடல் நலம் சுகம் பெற்று அவர்கள் மீண்டும் தன்னுடைய பணிகளை கடந்து வர வேண்டும். ஒரு மருத்துவம் இன்றைக்கு நாங்கள் ஒன்றிணைந்து மனமுருகி வேண்டுதல் பண்ணுகிறோம். என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் கூட எங்கள் அன்பு சகோதரர் பரலோக பிதா அங்கீகரிப்பீராக. அவர் பூரண சுகம் பெறவும் ஆரோக்கியம் பெறவும் வேதம் சொல்கிறது, நான் உனக்கு நீடூடி ஆயுசு காலங்களை கொடுங்க. இன்னும் அவர் கடந்து வந்து பல ஆயிரம் பாடல்களை பாடி அநேகருக்கு அவர் ஆச தகப்பனாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேண்டுதல் பண்ணுகிறோம். இதோ இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்து ஒன்றிணைந்து நல்ல செய்திகளை நாங்கள் கேட்க கடவுள் தாமே கிருபை செய்வீராக. எங்களை ஒரு விசை கூட ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். என் ஆண்டவரும் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
முத்திரையில வச்சுக்கோங்க. இது சின்முத்திரை, பார்த்துங்க. சின்முத்திரையை கையை வச்சுக்கோங்க. ஒரு நெடிய மூச்சை நாம் அப்படியே உள்வாங்கலாமா? ஒரு நெடிய மூச்சை அப்படியே உள்வாங்குவோம். அந்த தெய்வீக பேராற்றல் உங்களை கட்டி அரவணைத்து முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அறை முழுவதும் அந்த தெய்வீக பேராற்றல் பூரண நலம் பெற்று வர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம்.
எஸ்பிபி என்ற மூன்று சொல் எம்கேடியிலிருந்து எடுத்துக்கிட்டா இப்போ இருக்கிற விஜய், அஜித் வரைக்கும் இந்த மூன்று சொல்லுக்கு சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வசீகரம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எம்கேடி, எம்ஜிஆர், ஜெமினி, சிவாஜி.
சார் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் எங்களது சர்க்குரு அறக்கட்டளை மூலமாக திரு ஐயா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களின் நலம் பெற எங்களோட மத சான்ற எல்லா மதமும் சேர்ந்து இணைந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை நடத்தியிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த கிளஸ்டர் மீடியா மூலமாக அவங்க அரவிந்த் சார் மூலமாக இந்த இடத்துல ஒரு ஏற்பாடு பண்ணி எங்கள் எங்களோட சர்ச்சிலேருந்து சார் செபாஸ்டின் சாரும், அப்புறம் அதே மாதிரி நம்ம கண்ணன் சுவாமிகள், அப்புறம் மற்ற எல்லா கலைஞர்களும் எஸ்பிபிக்கு ரொம்ப வேண்டிய நெருங்கின நெருங்கிறவர்கள் எல்லாருமே கலந்து இன்றைக்கி வந்து அவரோட ந சீக்கிரமாக நலம் பெற்று நல்லபடியாக வரணும்னு சொல்லி எல்லோரும் ஒரு ஆத்மார்த்தமாக எல்லாம் ஒரு க பூஜையை பண்ணியிருக்கோம். எல்லாம் கலந்து ஒரு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட கூடிய சீக்கிரம் நலம் பெறுவார் என்று எங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்குது. வந்து அவர் மீண்டும் நிறையா பாடல்களை பாடி நிறையா புகழ் பெற்று எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். இதுக்கு எங்களோட சர்க்குரு அறக்கட்டளை மூலமாக கோவையிலேருந்து நாங்கள் வந்து இது ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சர்க்குரு அறக்கட்டளை மூலம் நிறையா திட் நிறையா நல்ல நல்ல வளர்ச்சி திட்டங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம் பொதுமக்களுக்கு. அது போட இதுவும் நாங்கள் கலந்துக்கல எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக ரொம்ப பெருமை அடைகிறோம். மேலும் இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு எல்லாருக்கும் நன்றி, மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் சொல்கிறோம். வணக்கம்.